T20 உலகக்கோப்பை சூப்பர் 8 சுற்று பிரிவில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி கேப்டன் rohith_sharma ஒரு சோகமான சாதனையை செய்திருக்கிறார். rohith_sharma உலகக்கோப்பையில் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார். இந்த சூழலில் ரோஹித் சர்மாவுக்கு சோகமான சாதனையும் தற்போது அமைந்திருக்கிறது. rohith_sharma நடப்பு உலகக்கோப்பை தொடரில் கூட அயர்லாந்துக்கு எதிராக அரைச்சதம் அடித்தாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக 13 ரன்கள், அமெரிக்காவுக்கு எதிராக 3 ரன்கள் அடித்திருந்தார். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக rohith_sharma வெறும் 8 ரன்களில் ஆட்டமிழந்தார். இதன் மூலம் ICC தொடர்களில் அதிக முறை ஒற்றை இலக்கம் ரன்களில் ஆட்டமிழந்த இந்திய வீரர் என்ற சோகமான சாதனையை தற்போது rohith_sharma செய்துள்ளார். ICC தொடர்களில் இதுவரை 19 முறை ஒற்றை இலக்கம் ரன்களில் rohith_sharma ஆட்டமிழந்திருக்கிறார். 17 முறை ஒற்றை இலக்கம் ரன்களில் ஆட்டமிழந்த யுவராஜ் சிங் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். 14 முறை ஒற்றை இலக்கம் ரன்களில் ஆட்டமிழந்து விராட் கோலி மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். தோனி 13 முறையும், சுரேஷ் ரெய்னா 13 முறையும், சச்சின் டெண்டுல்கர் 12 முறையும், ஜாகிர் கான் 12 முறையும் ஒற்றை இலக்கம் ரன்களில் ஆட்டமிழந்து இருக்கிறார்கள்.